நம்ம என்கே பட்டாசு நிறுவனம் கடந்த ஐந்து வருடங்களா ஒரே விலையில நாம பட்டாசு விற்பனை செய்துட்டு வரோங்க. இந்த வருடமும் அதே விலையில பட்டாசு விற்பனை செய்ய களமிறங்கியிருக்கோங்க. நம்ம கிட்ட குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே விரும்பக்கூடிய பட்டாசு வகைகள் அவைலபிளா இருக்குங்க. வேல்யூ பேக்ஸ் மட்டும் இல்லாம கிஃப்ட் பாக்ஸ், வான வெடிகள், ஃபேன்சி பட்டாசுகள் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட பட்டாசு சில்லறையாவும் மற்றும் மொத்தமாவும் நீங்க வாங்கிக்கலாம். இந்த தீபாவளி மற்றும் உங்க வீட்டு விசேஷங்கள், பண்டிகைகளை நீங்க கலர்ஃபுல்லா அதிரடியா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. W W W dot N K crackers dot காம்ன்ற வெப்சைட்லயும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்தமைக்கும் நன்றிகள்.
சரஸ்வதி தந்திடமா,
எனக்கு நல்ல குரலோசை தந்திடம்மா,
எனக்கு நல்ல குரலோசை தந்திடமா,
எனக்கு நல்ல குரலோசை தந்திடம்மா.
எனக்கு நல்ல குரலோசை தந்திடமா,
அடி இந்த குரலோசை மங்கிடாமல்,
அப்படி எந்த குரலோசை மங்கிடாமல்,
அடி எந்த குரலோசை மங்கிடாமல்,
எந்த குரலோசை மங்கிடாமல்,
மன சிந்தையில் வந்து கொடையீரம்மா,
எந்த சிந்தையில் வந்து கூடியமா,
மன சிந்தையில் வந்து கொடையீரம்மா.
எந்த சிந்தையில் வந்து கூடியமா.
சக்திக்கு முதல் மகனாம் அக்கி முகவன்,
அந்த சதிக்கு முதல் மகனா அதிமுகவர்,
அப்படி சக்திக்கு முதல் மகனாம் அத்தி முகவன்,
அப்படியே சதிக்கு முதல் மகனா அதிமுகவர்.
அந்த வித்தகனை கைதொழுவோம் இத்தருணமே,
எங்கள் இத்தருணன் கைததுவோ இத்தாதுனானே,
அந்த வித்தகனை கைதொழுவோம் இத்தருணமே.
எந்த இத்தாதுனை கைததுவோ இத்தாதுனானே.
அடே இத்தருணம் ஆகி உயில் யாத்தம் எடுப்போம்,
அப்படியே இத்தாதுனான் ஏகி ஒயில் ஆட்டமடிப்போம்,
அடே இத்தருணம் ஆகி உயில் யாத்தம் எடுப்போம்.
நாங்கள் இத்தருணன் ஏகி ஒயில் ஆட்டமடிப்போம்.
நாங்கள் இடது காலில் கச்சம் கட்டி ஜெயம் தருவோங்க,
நாங்கள் இடதுகாலில் கச்சங்கட்டி ஜெயம் வருவோம்,
நாங்கள் இடது காலில் கச்சம் கட்டி ஜெயம் தருவோங்க.
நாங்கள் இடதுகாலில் கச்சங்கட்டி ஜெயம் வருவோம்.
அப்படி வந்த வந்த ஜனங்கள் எல்லாம் மகிழ்ந்திடவே,
ஐயா வந்த வந்த ஜனங்களெல்லாம் மகிழ்ந்திடவே,
வந்த வந்த ஜனங்கள் எல்லாம் மகிழ்ந்திடவே,
அப்படி வந்த வந்த ஜனங்கள் எல்லாம் மகிழ்ந்திடவே,
நாங்க வலது காலில் கச்சம் கட்டி ஜெயம் தருவோம்,
நாங்க வலதுகாலில் கச்சங்கட்டி ஜெயம் வருவோம்,
அப்படி வலது காலில் கச்சம் கட்டி ஜெயம் தருவோம்.
நாங்க வலதுகாலில் கச்சங்கட்டி ஜெயம் வருவோம்.
அப்படி கச்சமணிந்தோம் இரு பதங்கள் எல்லாம்,
அப்படி கச்சமணிங்கோ இரு பாலங்கள் இல்ல,
அப்படி கச்சமணிந்தோம் இரு பதங்கள் எல்லாம்,
கச்சமணிங்கோ இரு பாலங்கள் இல்ல,
அப்படி அச்சம் இல்லாமல் இங்கே ஆடல் புரிவோம்,
நாங்கள் அச்சமில்லாமல் வந்து ஆடல் புரிவோம்,
நாங்கள் அச்சம் இல்லாமல் இங்கே ஆடல் புரிவோம்.
அச்சமில்லாமல் வந்து ஆடல் புரிவோம்.
அப்படி சக்திக்கு முதல் மகனா அதிமுகவன்,
அந்த சக்திக்கு முதல் மகன் அதிமுகவர்.
அந்த வித்தகனை கைதரும்
மாசபியில் நேற்றிருந்த மறையோரே,
அப்படி மாசபையிலே சிறந்த மறையோரே,
மாசபியில் நேற்றிருந்த மறையோரே, கொடி மங்களங்கள் தந்த நீங்கள் பெரியோரே,
கோடி வந்தனங்கள் தந்தோம் உங்கள் பெரியோரே.
கொடி மங்களங்கள் தந்த நீங்கள் பெரியோரே.
அப்படி ஆட்டமாட கூட்டம் கூடும் சபையோரே.
ஐயா ஆட்டமாடு கூட்டுமாடு தலையோரே,
அப்படி ஆட்டமாட கூட்டம் கூடும் சபையோரே.
ஐயா ஆட்டமாடு கூட்டுமாடு தலையோரே,
எங்கள் ஆட்டத்தில் பிள்ளை இருந்தால் மன்னிப்பீரே.
எங்கள் ஆட்டத்தில் பிழை இருந்தா மன்னிப்பீரே.
அப்படி பாட்டு பாட கூட்டம் கூடும் சபையோரே.
இங்கே பாட்டு பாடு கூட்டமாடு தலையோரே,
அப்படி பாட்டு பாட கூட்டம் கூடும் சபையோரே.
இங்கே பாட்டு பாடு கூட்டமாடு தலையோரே,
எங்கள் பாட்டில் பிள்ளை இருந்தால் மன்னிப்பீரே.
எங்கள் பாட்டில் பிழை இருந்தா மன்னிப்பீரே.
உங்கள் பாட்டில் பிள்ளை இருந்தால் மன்னிப்பீரே.
எங்கள் பாட்டில் பிழை இருந்தா மன்னிப்பீரே. கண்ணாமணி வண்ணனே அப்படி காருமையா, கண்ணாமணி வண்ணனே அப்படி காருமையா வனம் தாருமையா,
பாருமையா கொஞ்சம் பாருமையா.
அப்படி காருமையா கொஞ்சம் தாருமையா.
அப்படி கோசலை தேவி பெற்ற கோதண்ட ராமரனே.
கோதலை என்ற கோதண்ட ராமனே,
அப்படி கோசலை தேவி பெற்ற கோதண்ட ராமரனே.
கோதலை என்ற கோதண்ட ராமனே,
அப்படி அரக்கதனை மடித்த புதியினிலே பிறந்தார்.
அரக்கலை வீணவனார
அப்படி காருமையா என கண்ணாமணி வண்ணனே.
காருமையா அந்த கண்ணாமணி வண்ணனே,
அப்படி காருமையா கொஞ்சம் பாருமையா.
அப்படி காருமையா கொஞ்சம் தாருமையா,
அப்படி காருமையா கொஞ்சம் பாருமையா.
அப்படி காருமையா கொஞ்சம் ஆடுமையிலே விளையாடுமையிலே,
அப்படி ஆடுமையிலே விளையாடுமையிலே.
அப்படி ஆடுமையிலே விளையாடுமையிலே,
நீ ஆண்டவர் பாதம் கொண்டாடுமையிலே.
அங்கே ஆண்டவர் பாதம் கொண்டாடுமையிலே,
நீ ஆண்டவர் பாதம் கொண்டாடுமையிலே.
பழனி ஆண்டவர் பாதம் கொண்டாடுமையிலே,
அப்படி காண குறவள்ளி மெகு சுத.
அப்படி காண கோரவழி வேகசுத,
அப்படி காண குறவள்ளி மெகு சுத.
அப்படி காண கோரவழி வேகசுத,
அந்த கந்தனை கண்டோம் என்றாடுமையிலே.
அந்த கந்தானை கட்டப்பட்டு ஆடுமையிலே,
அந்த கந்தனை கண்டோம் என்றாடுமையிலே.
அப்படி கந்தானை கட்டப்பட்டு ஆடுமையிலே,
அப்படி ஆடுமையிலே விளையாடுமையிலே.
ஆடுமையிலே விளையாடுமையிலே.
ஒரு ராஜ்யமா
அது அயோத்தி என்றொரு ராஜ்யமா,
ஒரு ராஜ்யமா.
ஐயா அயோத்தி என்றொரு ராஜ்யமா,
அங்கே அதனை தசரதராண்டனரா.
ஐயா அதனை தசரதராண்டவரா, ஐயா அதனை தசரதராண்டனரா, ஐயா அவருக்கு மூன்று மனைவியரா,
அது அவருக்கு மூன்றே மனைவிகளா.
ஐயா அவருக்கு மூன்று மனைவியரா,
அது அருமை புத்திரர்கள் நான்கு பேரா.
ஐயா அருமை புத்திரர்கள் நான்கு பேரா,
அது அருமை புத்திரர்கள் நான்கு பேரா.
ஐயா அருமை புத்திரர்கள் நான்கு பேரா.
அப்படி கோசலையே மகன் ராம.
கோசலையின் மகன் ராமன்,
அப்படி கோசலையே மகன் ராம.
அந்த கையேதியின் மகன் பரதன்
அந்த கையேயின் மகன் பரதன்.
அந்த கையேதியின் மகன் பரதன்
அப்படி சுமித்திரை தேவி மகன் லட்சுமண சத்துருகன்.
சுமத்திரை பெற்ற சுமத்திர லட்சுமணன்
அப்படி சுமித்திரை தேவி மகன் லட்சுமண சத்துருகன்.
சுமத்திரை பெற்ற லட்சுமண சத்துருகன்
அப்படி அரமண பின்புற தொலையிலே
அந்த அரமண பின்புற சோலையிலே
ராமர் அம்பு எய்து விளையாட இல்லை.
அங்கே அன்பு எய்து விளையாடையிலே
ராமர் அம்பு எய்து விளையாட இல்லை.
ஐயா அன்பு எய்து விளையாடையிலே
அப்படி அயோத்தி என்றொரு ராஜ்யமா
ஐயா ஐயா என்றது நாட்டியமா
அதனை தசரதராண்டனரா.
அப்படி அதனை
ஏலோ ஏலோ
அப்படி ஏழு ஏழு ஏழமா இல்லாத ஏழு ஏழு
ஏலோ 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 மயிலால ஏலோ ஏலோ.
அப்படி ஏழு ஏழு ஏழமா இல்லாத ஏழு ஏழு
அப்படி வெள்ளி மாலை ஏலோ மயிலால ஆண்டி பெற்ற.
அப்படி வெள்ளி மாலை ஏழமா இல்லாத அடி பெற்ற
போடு வெள்ளி மாலை ஏலோ மயிலால ஆண்டி பெற்ற.
அந்த வெள்ளி மாலை ஏழமா இல்லாத அடி பெற்ற
அப்படி வேல்முருகன் எல்லோ மயிலால ஆண்டியாயே.
அப்படி ஏழு ஏழு ஏழமா இல்லாத அடியாயே அடி பெற்ற
அப்படி வேல்முருகன் எல்லோ மயிலால ஆண்டியாயே.
அப்படி வேல்மாரீகன் ஏழமா இல்லாத அடியாயே
அப்படி புள்ளி மயில் ஏலோ மயிலால வாகனடி.
அப்படி புள்ளி மயில் ஏழமயில் அழகனடி.
அப்படி புள்ளி மயில் ஏலோ மயிலால வாகனடி.
அப்படி புள்ளி மயில் ஏழமயில் அழகனடி.
அப்படி போற்றி நாமோ ஏலோ மயிலால துதிப்பமடி.
அப்படி போட்டி நாம ஏழமயில் அழ செய்வோமடி.
அப்படி ஏழை ஏலோ ஏலோ மயிலால ஏல ஏல.
அப்படி ஏழ ஏழ ஏழமயில் அழ ஏழ ஏழ.
அப்படி ஏழை ஏலோ ஏலோ மயிலால ஏல ஏல.
அப்படி ஏழ ஏழ ஏழமயில் அழ ஏழ ஏழ. இதனை செய்வோமடி.
நாம நன்றாய் தரிசனம் செய்வோம் அடி.
நாம நன்றாய் தரிசன செய்வோமடி.
அப்படி ஆகட்டும் ஆகட்டும் எந்தூரையே.
அப்படி ஆகட்டு ஆகட்டு எந்தோரையே.
போடு ஆகட்டும் ஆகட்டும் எந்தூரையே.
ஏ ஆகட்டு ஆகட்டு எந்தோரையே.
நான் அடியாலும் கூட வருகிறேனே.
அந்த அடியாளு கூட வருகிறேனே.
நான் அடியாலும் கூட வருகிறேனே.
ஏ அடியாளு கூட வருகிறேனே.
அப்படி கட்டு சாதம் ஒன்று கட்ட வேண்டும்.
ஐயா கட்டே சாதா ஒன்று கட்ட வேண்டும்.
அப்படி கட்டு சாதம் ஒன்று கட்ட வேண்டும்.
அப்படி கட்டே சாதா ஒன்று கட்ட வேண்டும். போவதற்கு
அம்மா கல்லணையாகவே போவதற்கு
நம்ம கால்நடையாகவே போவதற்கு
அப்படி நடந்து போனாலும் எந்தூரையே.
அப்படியே நடந்து போனாலே எந்தூரையே.
எந்த கால்காலம் நோகுமே என்ன செய்வேன்?
எதன் கால்கள் நோகுதை என்ன செய்வேன்?
அப்படி நடந்து போனாலும் பெண்மாயிலே.
அப்படியே நடந்து போனாலே பெண்மையிலே.
அப்படி நடந்து போனாலும் பெண்மாயிலே.
அப்படியே நடந்து போனாலே மயிலே
நாதர் நல்ல வரம் தருவார் கண்மணியே.
நல்ல நல்ல வரம் தருவார் கண்மணியே.
நான் சொல்ல மறந்தேனே எந்தூரையே.
அப்படி சொல்ல மறந்தேனே என்று.
அப்படி ராமர் வனம் போக ராட்சதர்கள் நாசமாக.
ராமர் வரம் போக ராத்திரிகள் நாசமாக.
அப்படி மந்தாரையனும் குனி மருமமுடனே வந்தேன்.
வந்தாரே என்ன குடி மரும உடனே வந்து.
அப்படி மந்தாரையனும் குனி மருமமுடனே வந்தேன்.
வந்தாரே என்ன குடி மருமை உடனே வந்து.
அப்படி கூனி வந்தேனே பொல்லாத கூனி வந்தேனே.
கூடி வந்தேனே பொல்லாத கூடி வந்தேனே.
அப்படி கூனி வந்தேனே பொல்லாத கூனி வந்தேனே கூனி வந்து.
அப்படி கூடி வந்தேனே பொல்லாத கூடி வந்தேனே.
அப்படி கூடி இருப்பவரின் குடிய கெடுப்பதற்கு.
கூடி இருப்பவரே குடியே கழிப்பதற்கு.
போடு கூடி இருப்பவரின் குடிய கெடுப்பதற்கு.
கூடி இருப்பவரே குடியே கழிப்பதற்கு.
அப்படி மந்தாரையனும் குனி மர்மமுடனே வந்தேன்.
வந்தாரே என்ன குடி மரும உடனே.
வந்ததடி அருமை உள்ள கையேயே அகமோசம் வந்ததடி அருமை உள்ள கையே.
ஆக மோசம் வந்ததடி அருமையுள்ள கையேகியே.
அப்படி என்னருமை பாட்டியரே இவ்விதம் புலம்புவதேன். என்னருமை பாட்டியரே இவ்விதம் படே என்னருமை பாட்டியரே இவ்விதம் புலம்புவதேன்.
எல்லாருமை பாட்டியரே இவ்விதம் புலம்புவர். எல்லாருமை பாட்டியரே இவ்விதம் புலம்புவர்.
அப்படி ராமருக்கே மூடி சூட்ட ராஜாவும் தீர்மானம் செய்தார்.
ராமனுக்கே மோடி ராதாவும் மேரி மாடி.
ராமருக்கு மூடி சூட்ட ராஜாவும் தீர்மானம் அப்படி ராமருக்கே மூடி சூட்ட ராஜாவும் தீர்மானம் செய்தார்.
ராமனுக்கே மோடி ராதாவும் மேரி மாடித்தார்.
ராமருக்கு மூடி சூட்ட ராஜாவும் ராமருக்கே மூடி சூட்ட ராஜாவும் தீர்மானம் செய்தார்.
ராமனுக்கே மோடி ராதாவும் மேதானம் செய்தார்.
அப்படியே நாடு தன்னை ராமருமே ஆண்டாள் என்ன பாட்டியரே. நாடு தன்னை ராமருமே ஆண்டாள் என்ன பாட் அடே நாடு தன்னை ராமருமே ஆண்டாள் என்ன பாட்டியரே.
நாடு தன்னை ராமனுக்கு ஆண்டாள் என்ற பாட்டியே. நாடு தன்னை ஆண்டாள் ராமனுக்கே வாங்கியே.
ராமருமே ஆண்டாள் என்ன பாட் அடே நாடு தன்னை ராமர் ஆண்டாள் நம்மை யாரும் மதிப்போருண்டா. நாடு தன்னை ராமர் ஆண்டாள் நம்மை யாரும் அடே நாடு தன்னை ராமர் ஆண்டாள் நம்மை யாரோ மதிப்போருண்டா.
ராமதன்னை நாடு ஆண்டாள் நம்ம யாரும் மதிப்பாருண்டோ. நாடு தன்னை ராமராண்டாள் நம்ம யாரும் மதிப்பாருண்டோ.
ராமர் ஆண்டாள் ஓடியேன் பாவியாகினே லக்ஷ்மணா.
வாதனிலே யான் கனியே பாட்டியாய லட்சுமணா.
அப்படியே பார்தனிலே யான் கோடியேன் பாவியாயினே லக்ஷ்மணா. யான் கோடியேன் பாவியாயின் அப்படியே பாவியாயினே லக்ஷ்மணா ஆவி சோறுதே லக்ஷ்மணா.
பகலிலே யான் கோடியாய் பாவியாய லட்சுமணா. பாவியாய்
அப்படி ஆவிசோர காரணமேன் தரணியில் எந்த நன்னா.
அவிதோர காரணம் என்ன காரணியில் எந்த
படே ஆவிசோர காரணமேன் தரணியில் எந்த நன்னா.
அவிதோர காரணம் என்ன காரணியில் எந்த
தாயார் செய்த கொடுமையாலே தார்வனமும் சென்று வாரேன்.
ஆய செய்த கொடுமையாலே தாழ்வனமே சென்று வாரே.
அப்படி தாயார் செய்த கொடுமையாலே தார்வனமும் சென்று வாரேன்.
ஆய செய்த கொடுமையாலே தாழ்வனமே சென்று வாரே.
அப்படி தாயார் செய்த மோசம் என்ன தரணியில் எந்த நன்னா.
தாய செய்த மோசம் என்ன தாரணியில் எந்த
அப்படி பாட்டி கூனி செய்த வேலை பரதேசி கோலமானேன்.
பாட்டி செய்த கூலியாலே பரதேசி கோலமானே.
வேலை பரதேசி படே பாட்டி கூனி செய்த வேலை பரதேசி கோலமானேன்.
பாட்டி செய்த கூலியாலே பரதேசி கோலமானே.
வனம் போய் வருகிறேன் அம்மா தாயே கௌசலை வனம் போய் வருகிறேன் அம்மா.
வனம் போய் வருகிறேனம்மா தாயகங்களே, வனம் போய் வருகிறேனம்மா.
அப்படி வனம் போய் வருகிறேன் அம்மா தாய கௌசலை வனம் போய் வருகிறேன் அம்மா. அப்படி அம்மா தாய கௌசலை வனம் போய் வருகிறேன்.
வனம் போய் வருகிறேனம்மா தாயகங்களே, வனம் போய் வருகிறேனம்மா.
அப்படி வனம் போய் வருவதற்கு வரம் தர வேண்டும் அம்மா.
வனம் போய் வருவதற்கு வரம் தர வேண்டுமா?
படு வனம் போய் வருவதற்கு வரம் தர வேண்டும் அம்மா.
வனம் போய் வருவதற்கு வரம் தர வேண்டுமா?
அப்படி தக்க புகழுடைய தந்தை உரைத்தபடி
தக்கா புகழுடைய தந்தை உரைத்தபடி,
படு தக்க புகழுடைய தந்தை உரைத்தபடி
தக்கா புகழுடைய தந்தை உரைத்தபடி
அப்படி வனம் போய் வருகிறேன் அம்மா தாய கௌசலை வனம் போய் வருகிறேன் அம்மா.
அப்படி வனம் போய் வருகிறேனம்மா தாயகங்களே, வனம் போய் வருகிறேனம்மா.
மனம் பதறுது மகனே உன்னை அனுப்ப மனங்கலங்குது சுகனே.
மனங்கலங்குதே மகனே, உன்னை அனுப்ப மனதுணங்குதே மகனே.
அப்படி எப்படி மனம் பொறுப்பேன் வனம் போக எப்படி மனம் பொறுப்பேன்.
அப்படி எப்படி மனம் பொறுப்பேன் உன்னை அனுப்ப எப்படி மனம் பொறுப்பேன்.
அப்படி கையில் கிளி வளர்த்தேன் என் மகனே ராமா.
கையில் கிளி வளர்த்தேன் என் மகனே,
ஒரு கையில் கிளி வளர்த்தேன் என் மகனே ராமா.
கையில் கிளி வளர்த்த என் மகனே ராமா.
அப்படி கனகத்தில் போறாயடா கண்மணியே ராமா.
நீ கழகத்தில் போற கண்மணி ஏறாமா.
அப்படி மடியில் கிளி வளர்த்தேன் என் மகனே ராமா.
மடியில் கிளி வளர்த்த என் மகனே ராமா.
அப்படி மடியில் கிளி வளர்த்தேன் என் மகனே ராமா.
மடியில் கிளி வளர்த்த என் மகனே ராமா.
அப்படி வனந்தனில் போறாயடா கண்மணியே ராமா.
நீ வனங்களில் போற கண்மணி ஏறாமா.
அப்படி எப்ப பயணமடா கண்மணியே ராமா.
எப்ப பயணப்பட கண்மணி ஏறாமா. பயணமடா என் மகனே ராமா.
அப்படி பயணம் பயணமடா என் மகனே ராமா.
பயண பயணமடா என் மகனே ராமா.
அப்படி பயணம் சொல்ல வந்தாயோடா கண்மணியே ராமா.
பயணங்களா வந்தாயடா கண்மணியே ராமா.
அப்படி பயணம் சொல்ல வந்தாயோடா கண்மணியே ராமா.
நீ பயணங்களா வந்தாயடா கண்மணியே ராமா.
அப்படி எப்ப பயணமடா என் மகனே ராமா.
எப்ப பயணமடா என் மகனே ராமா.
அப்படி ஏது நான் செய்வேனடா கண்மணியே ராமா.
எப்ப செய்வேனடா என் மகனே ராமா.
அப்படி ஏது நான் செய்வேனடா கண்மணியே ராமா.
எதுதான் செய்வேனடா கண்மணியே ராமா.
அப்படி ஏது நான் செய்வேனடா கண்மணியே ராமா.
எதுதான் செய்வேனடா கண்மணியே ராமா.
தக்கமடா ராமா ராமா நீ தந்திடடா எந்தன் கையில் சீமான் சீமான்.
அந்த தங்க பதக்கமடா ராமா ராமா நீ தந்திடடா என்ன கையில் தீமா தீமா.
அப்படி தங்க பதக்கமடா ராமா ராமா நீ தந்திடடா எந்தன் கையில் சீமான் சீமான்.
அது தங்க பதக்கமடா ராமா ராமா நீ தந்திடடா என்ன கையில் தீமா தீமா.
அப்படி தங்க பதக்கம் தந்தேன் தாயே தாயே நீ தடையின்றி வாங்கிக் கொள்ளும் இப்பொழுதே.
அந்த தங்க பதக்கமடி தாயே தாயே நீங்க தடையின்றி வாங்கி கொள்வாய் இப்பொழுது.
அப்படி ரத்தின மாலையடா ராமா ராமா நீ நிறைய எந்தன் கையில் தடா சீமான் சீமான்.
ரத்தின மாலையட ராமா ராமா நீ நிராகரன் கையில் தர தீமா தீமா.
போடு ரத்தின மாலையடா ராமா ராமா நீ நிறைய எந்தன் கையில் தடா சீமான் சீமான்.
அந்த ரத்தின மாலையட ராமா ராமா நீ நிராகரன் கையில் தர தீமா தீமா.
அப்படி ரத்தின மாலை தந்தேன் தாயே தாயே அதை நீங்களுமே வாங்கிக் கொள்ளும் இப்பொழுது.
அந்த ரத்தின மாலையடி தாயே தாயே நீங்களே வாங்கி கொள்வது இப்பொழுது.
அப்படி கணையழி மோதிரத்தை ராமா ராமா நீ கலட்டி எந்தன் கையில் தடா சீமான் சீமா.
அந்த கரையாளி மோதிரத்தை ராமா ராமா நீ கட்டியதன் கையில் தர தீமா தீமா.
கணையாளி மோதிரத்தை ராமா ராமா நீ கலட்டி எந்தன் கையில் தடா சீமான் சீமா.
அந்த கனையாளி மோதிரமே ராமா ராமா நீ கட்டியதன் கையில் தர தீமா தீமா.
அப்படி கணையாளி கலட்டி தந்தேன் தாயே தாயே அதை கனிவுடனே வாங்கிக் கொள்ளும் இப்பொழுது.
அந்த கனையாளி கட்டியதன் இப்பொழுது நீங்க கனிவுடனே வாங்கி கொள்வாய் இப்பொழுது.
அதை கனிவுடனே வாங்கிக் கொள்ளும் இப்பொழுது. அப்படி பதினாலு வருடமடா ராமா ராமா நீ பாலைவனம் சென்று வாடா சீமான் சீமா.
அப்படி பதினான்கு வருடமடா ராமா ராமா நீ பாலைவனம் சென்று வர தீமா தீமா.
அப்படி பதினாலு வருடமடா ராமா ராமா நீ பாலைவனம் சென்று வாடா சீமான் சீமா.
அந்த பதினான்கு வருடமடா ராமா ராமா நீ பாலைவனம் சென்று வர தீமா தீமா.
அப்படி பதினாலு வருடம் அதே தாயே தாயே நான் பாலைவனம் சென்று வரேன் இப்பொழுது.
அப்படி பதினான்கு வருடமடி தாயே தாயே நான் பாலைவனம் சென்று வரேன் இப்பொழுது.
அப்படி பதினாலு வருடம் அதே தாயே தாயே நான் பாலைவனம் சென்று வரேன். அப்படி வனமாய் வானங்கடந்தோம் நாங்கள் வந்து சேர்ந்தோம் வெகு தொலைவே.
அந்த வனமாவானங்கடந்து நாங்க வந்து சேர்ந்தோம் வெகுதொலைவு.
அப்படி பாலை வானங்கடந்தோம் நாங்கள் பாங்குடனே வந்து சேர்ந்தோம்.
அந்த பாலைவனங்கடந்து நாங்க வாங்குடனே வந்து சேர்ந்தோம்.
பாடு பாலை வானங்கடந்தோம் நாங்கள் பாங்குடனே வந்து சேர்ந்தோம். அப்படி
அந்த பாலைவனங்கடந்து நாங்க பாங்குடனே வந்து சேர்ந்தோம்.
அப்படி இருண்ட வானங்கடந்தோம் நாங்கள் ஏகிடுவோம் வேகமாக.
அப்படி இரண்டாவான கடந்து நாங்கள் ஏறிடுவோம் செந்தாமரை.
அப்படி இருண்ட வானங்கடந்தோம் நாங்கள் ஏகிடுவோம் வேகமாக. அப்படி வானங்கடந்தோம் நாங்கள் ஏகிடுவோம் வேகமாக.
அப்படி இரண்டாவான ஏறிடுவோம் ஜெகமலை.
அப்படி காக்கா சூரன் வனத்தை நாங்கள் கடுகி நடந்திடுவோம். அப்படியே காக்கா சூரன் வனத்தை நாங்கள் கடுகி நடந்திடுவோம். போடு வனமாய் வானங்கடந்தோம் நாங்கள் வந்து சேர்ந்தோம் வெகு தொலைவே. வானங்கடந்து நாங்கள் வந்து சேர்ந்தோம். எப்படி நடந்து வருவேன் இந்த வனத்தில், எப்படி நடந்து வருவேன்?
எப்படி நடந்து வருவேன் கவனத்தே, எப்படி நடந்து வருவேன்?
அப்படி செந்தாமரை பாதம் நொந்து புண்ணாகுதையா.
செந்தாமரை பாதம் நொந்து போனாகுதே,
அப்படி செந்தாமரை பாதம் நொந்து புண்ணாகுதையா.
செந்தாமரை பாதம் நொந்து போனாகுதே.
அப்படி பூமியில் பாவாத பொற்பாதங்கள் ரெண்டும்
பூமியில் பாதங்கள் பொற்பாதங்கள்
அப்படி புண்ணாக நொந்து வாடுதே. என்னாதா போக வழி விரலுதே.
அது பொன்னாக நொந்து வாடுதே, என்னாலா போக வழி.
அப்படி புண்ணாக நொந்து வாடுதே, என்னாதா போக வழி விரலுதே.
அது பொன்னாக நொந்து வாடுதே, என்னாலா போக வழி.
அப்படி எப்படி நடந்து வருவேன் இந்த வனத்தில், எப்படி நடந்து வருவேன்?
அது எப்படி நடந்து வருவேன் இந்த வனத்தை, எப்படி நடந்து வருவேன்?
நம்ம என்கே பட்டாசு நிறுவனம் கடந்த ஐந்து வருடங்களா ஒரே விலையில நாம பட்டாசு விற்பனை செய்துட்டு வரோங்க. இந்த வருடமும் அதே விலையில பட்டாசு விற்பனை செய்ய களமிறங்கியிருக்கோங்க. நம்ம கிட்ட குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே விரும்பக்கூடிய பட்டாசு வகைகள் அவைலபிளா இருக்குங்க. வேல்யூ பேக்ஸ் மட்டும் இல்லாம கிஃப்ட் பாக்ஸ், வான வெடிகள், ஃபேன்சி பட்டாசுகள் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட பட்டாசு சில்லறையாவும் மற்றும் மொத்தமாவும் நீங்க வாங்கிக்கலாம். இந்த தீபாவளி மற்றும் உங்க வீட்டு விசேஷங்கள், பண்டிகைகளை நீங்க கலர்ஃபுல்லா அதிரடியா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. W W W dot N K crackers dot காம்ன்ற வெப்சைட்லயும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்தமைக்கும் நன்றிகள்.